விடுதலையின் நேரம். அன்பு பிள்ளைகளே, இந்த விடுதலை நேரத்தின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாட்களில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், விடுதலையோடு தேவனை எப்படி ஆராதிப்பது, விடுதலையோடு தேவனை எப்படி துதிப்பது என்று சொல்லி பார்க்க போகிறோம். இந்த விடுதலையோடு ஆராதிப்பதற்கான வேத வார்த்தை நாகூம் 1:13. அந்நாள் இப்பொழுதும் நான் மேல் இருக்கக்கூடிய அவன் நுகத்தை முறித்து கட்டுகளை உடைப்பேன் என ஆண்டவர் சொல்கிறார். இந்த நாளுல ஆண்டவர் நம்மேல் இருக்கக்கூடிய நுகங்களை, பிசாசு கொண்டு வந்த நுகம், ஜெபிக்க கூடாதபடி, வேதம் வாசிக்க கூடாதபடி, வாழ்க்கையில முன்னேறக்கூடாதபடி அநேக நுகங்களை கொண்டு வந்து வைத்திருக்கிறான். அநேக தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நுகம் வைத்துக் கொண்டு பிசாசன் போராடி கொண்டிருக்கிறான். ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். என்னவென்று தெரியுமா? இப்பொழுது இந்த நேரத்துல இப்போது உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறிப்பேன் என்று சொல்லி, டுடே my now ஆண்டவர் சொல்றாரு, இந்த நேரத்துல உடைப்பேங்கிற. ஆமென். ஆண்டவர் பிள்ளைகள் சொல்றாரு, திடமனதா இருங்க, அவன் நுகத்தை ஆண்டவர் இன்றைக்கு உடைக்க போகிறார். இந்த பிசாசானவன் நுகத்தை எங்க வைக்கிறான் தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? கழுத்தின் மீது வைத்தார். எரேமியா புஸ்தகம் 30:8 வாசிச்சு பாருங்க. அந்நாளில் அவன் மேல் இருக்கக்கூடிய நுகத்தை, கழுத்து மேல் நுகத்தை உடைப்பேன் என்று ஆண்டவர் சொல்றார். கழுத்து நுகத்தை வைக்கிறான். எதற்காக கழுத்து வைக்கிறான் தெரியுமா? ஜெபிக்க கூடாதபடி, வேதம் வாசிக்க கூடாதபடி இப்படியாக அவன் நுகத்தை வைக்கிறான். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இந்த நுகத்தை உடைப்பேன் என்று சொல். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, இந்த நேரத்துல இப்போது நான் உன்மேல் இருக்கக்கூடிய அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் நுகங்களை எல்லாம் இந்த நேரத்திலே உடைக்க போகிறது. ஜெபிக்க கூடாது அப்படின்னு பிசாசானவன் அநேகருடைய வாழ்க்கையில நுகங்களை வைக்கிறான். ஜெபிக்க கூடாதபடி நுகத்தை வைத்திருக்கிறான். வேதவாசி கூடாத நுகத்தை வைத்திருக்கிறான். வாழ்க்கையில முன்னேறக்கூடாதபடி நுகத்தை வைத்திருக்கிறான். இன்றைக்கு ஆண்டவர் உங்க மேல கூடிய முகத்தை எல்லாம் உடைக்கிறார். கழுத்தின் மேல் அவன் வைத்த நுகத்தை ஆண்டவர் உடைக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, இந்த பிசாசானவன் முகத்தை கழுத்தின் மீது வைப்பானாம். அவன் கழுத்தின் மீது வைக்கிறான் தெரியுமா உங்களுக்கு? நீங்க தேவனை பார்க்க கூடாது, ஆண்டவர் நோக்கி ஜெபிக்க கூடாது, ஆண்டவர்கிட்ட கேட்கக்கூடாது என்று சொல்லி முகத்தை வைக்கிறான். உலகத்தை தான் பார்க்கணும், இந்த மதத்தை தேடணும், உலகத்தையும் பணத்தையும் தான் தேடணும்னு சொல்லி வைக்கிறான். ஆனா அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு உங்க மேலுடைய அவன் முகம் உடைக்கப்படுகிறது, முறிக்கப்படுகிறது. ஆண்டவர் சொல்றாரு, உங்க மேல கூடிய அவன் நுகத்தை ஆண்டவர் முறிக்க போகிறார். ஆமென். நுகத்தை முறியணும்னா என்ன செய்யணும்? நாம நல்லா துதிக்கணும், நல்லா ஆண்டவர் துதிக்கணும். ஏசாயா புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 27 சொல்லப்பட்டிருக்கு, அபிஷேகத்தினால் நுகம்